ஜோசியத்தில் சனினாலே மிரண்டு ஓடுவாங்க. அதுவும் கல்யாண டைமில் சனி அப்படிங்கிறது இன்னும் பிரச்சனையான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எப்படின்னா, லக்னத்தில் சனி இருந்தால் திருமணம் லேட்டாகும், ஏழாம் இடத்துல சனி இருந்தால் திருமணம் லேட்டாகும், அல்லது ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் அவங்களுக்கு லேட் மேரேஜ் நடக்கும் இப்படிங்கிறது லாஜிக். அப்போது இந்த ரெண்டாம் இடத்துலையோ லக்னத்துலையோ ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ சனி இருக்க எல்லாருக்குமே லேட் ஆகுமா அப்படின்னாக்கா அப்படியும் ஆகாது. அதானே சார் ஜோசியம், ஒரே விதியை தூக்கி எல்லா ஜாதகத்துலையும் பொருத்த முடியாது. அப்போ ஒரு மூணு லக்னக்காரங்களுக்கு லக்னத்தில் சனி இருக்கிறது யோகம். யாருக்கு? கும்ப லக்னம், மகர லக்னம், துலா லக்னம், இந்த மூணு லக்னக்காரங்களுக்கும் லக்னத்தில் சனி இருந்ததுன்னா அவங்களுக்கு அது யோகமாக பேசும். அதே மாதிரி இந்த மூணு ராசியும் ஏழாம் இடமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. கும்பமோ மகரமோ துலாமோ ஏழாம் இடமா வருது அப்படின்னா அங்கே சனி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வரன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், காம்ப்ரமைஸ் இல்லாமல் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். சனி யோகம்தான் சார்.